மூணு வாரம் போராடினாரு. சனிக்கிழமை சாப்பிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை பட்டினி, திங்கக்கிழமை போய் நான் வேலை செய்தாதான் சாயங்காலம் சாப்பாடு கிடைக்கும். மண்டே வேலைக்கு போகிறேன். நல்ல ஜெயகரமாக போயிட்டு இருந்த கம்பெனியில் வாசலில் ஒட்டிருக்காங்க கம்பெனி மூடப்பட்டதுன்னு.
ஆ.
கம்பெனி ஏன் மூடினாங்கன்னு தெரியாது, கம்பெனி மூடி இருக்கு. இப்போ எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு வழி இருக்குது, எல்லாம் மத்தியான சாப்பாடெலாம் கையில் கொண்டு வந்திருக்காங்க. பட் நான் சாப்பிட்றதுக்கு எந்த வழியும் இல்லை, காலையும் சாப்பிடல. பக்கத்தில் ஒரு தெருக்குழாய் இருந்துச்சு, அதில் தண்ணியை குடிச்சிட்டு திரும்ப ஆறு கிலோமீட்டர் நடந்து திரும்ப நான் வீட்டுக்கு வந்தேன்.
ஸ்தோத்திரம்.
மத்தியானம் வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய அம்மா கேட்டாங்க, என்னப்பா மத்தியானமே வந்துட்ட அப்படின்னு. அம்மா வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேலை இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டா, சனிக்கிழமை சாப்பிட்ட சாப்பாடுப்பா பிள்ளைங்க, அந்த பொட்டை பிள்ளைங்களை பார் சுருண்டு கிடக்குறாங்க. அந்த பிள்ளைங்க மட்டும் சுருளல்லம்மா, நானும் பட்டினியாக தான் இருக்கிறேன். நானும் ஆறு கிலோமீட்டர் ஆறு நடந்து தான் வந்திருக்கேன். வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறதும்மா? கொஞ்சம் பேச்சு நடந்துச்சு. கடைசியில் அம்மா அழுதுகிட்டே சொன்னாங்க, யார்ட்டையா நம்ம விசுவாசிகள்ட்ட யார்ட்டையாவது போய் ஒரு அஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டு வந்துருப்பா, முதல்ல கஞ்சி வச்சு பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பேசிக்கலாம்ப்பா, அடுத்து யோசிக்கலாம். நான் சொன்னேன், அம்மா அஞ்சு ரூபா கடன் வாங்குறது ஒன்றும் பெருசு இல்லைம்மா, பாஸ்டர்கிட்ட சொல்லி யார் விசுவாசிகள்கிட்ட நம்ம மூணு நாலு மாதத்தில் பழகிட்டோம், யார் அஞ்சு ரூபா கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க திரும்ப கேட்பாங்கல்லாம்மா, எப்போ தருவேன்னு கேட்பாங்கல்லாம்மா. இன்றைக்கு நம்ம அஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டோம், அடுத்த நாள் என்ன பண்ணுறது, நாளைக்கு எப்போ திருப்ப தருவேன்னு என்ன பதில் சொல்கிறது? நான் சொன்னேன், அம்மா நீங்கள் என்னை கட்டாயப்படுத்துகிறீங்க, நான் அஞ்சு ரூபா வாங்கிட்டு வரேன், ஆனால் எக்காரணம் கொண்டும் சாப்பாடு ஐட்டம் வாங்கக்கூடாது, அரிசி வாங்கக்கூடாது. அஞ்சு ரூபாய்க்கு நல்ல மூட்டை பூச்சி மருந்து கிடைக்கும். அஞ்சு பேர் சாப்பிட்டுட்டு அமைதியாக படுத்துடலாம். ஆறு பேருக்கு அந்த அஞ்சு ரூபா போதும். நமக்கு ஒரு கடல் இருக்கு, கரை தெரியுதுன்னா நீந்தலாம், கஷ்டப்பட்டு நீந்தி பார்க்கலாம். கரையே தெரியலையே, கரையே இல்லாத போது எவ்வளவு நேரம் நம்ம நீந்திக்கிட்டு இருக்கிறது?
ம்.
நம்முடைய வறுமைக்கு வந்து ஒரு விடிவு காலம் இருக்கு அப்படின்னா நம்ம முயற்சித்து பார்க்கலாமா? டெய்லி சாப்பிட்றதை விட ஒரே நாள் செத்து போயிடலாமா? அஞ்சு ரூபா கடன்காரனா சாவோம், அவ்வளோதானே, வேற நமக்கு எந்த கடனும் இல்லைம்மா. நீங்கள் எனக்கு அந்த ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லுங்க. உடனே எங்கள் அம்மா ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரே அழுக. சரி, அவங்க கண்ணீரை என்னால் பார்க்க முடியல.
நேராக எழும்பி பக்கத்திலே பாஸ்டர் ராஜா சர்ச், அங்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு பாஸ்டர் ராஜாட்ட, ஐயா நீங்கள் என் கூட வரீங்களா, ஜெபம் பண்ணுறதுக்கு வரீங்களா? தம்பி நான் சும்மா தான் இருக்கேன், வாங்க ஜெபம் பண்ணுவோம். அப்போ அவர் அவர் வந்தார். ரெண்டு பேரும் முழங்கால் போட்டோம். நான் திரும்ப திரும்ப ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இங்கே வர்ற எல்லா பிரசங்கியாரும் இஸ்ரவேல் ஜனங்களை பிரசங்கம் பண்ணும்போது காலையிலே மன்னா கொடுத்தாரு, காடை கொடுத்தாரு, தண்ணி திறந்தாங்க. நாற்பது வருஷம் அவங்களுக்கு வேலை இல்லை, நாற்பது வருஷம் விதைப்பு இல்லை, வேலை இல்லாதவங்களுக்கு டெய்லி மன்னாவும் இறைச்சியும் கொடுத்தாரு அப்படின்னு இங்கே வர்றவங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாங்க. நானும் நிறைய பிரசங்கம் கேட்டுட்டேன். எனக்கு இந்த காடையும் வேண்டாம், மன்னாவும் வேண்டாம், இறைச்சி சாப்பாடெல்லாம் நாங்கள் கேட்கல, அது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த மூணு மாசமாக சாப்பிட்றோமே இந்த கஞ்சிக்கு மாத்திரம் எனக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு வழி சொல்லுங்க. நான் நீங்கள் சொன்னபடியே நான் வந்துடுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், எனக்கு இந்த ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லி அழுதேன். நான் நினைக்கிறேன் ஒரு டூ ஹவர்ஸுக்கு மேலே அழுதுருப்பேன்னு நினைக்கிறேன். இதை ஒரு ஜபத்தையே நான் சொல்லி அழுதேன். வேற ஜபம் எனக்கு ரொம்ப பண்ண தெரியாது. நான் அப்போ ரட்சிக்கப்பட்ட புதுசு. அப்போ கிளியராக என்னுடைய காதில் அதிகாரமாக நீ எழும்பி வீட்டுக்கு போ. சுற்றி பார்த்தேன், பாஸ்டர் ஜபிச்சிட்ருக்காரு, நான் இருக்கேன், அந்த சர்ச்சுக்குள்ளே யாருமே இல்லை. யார் நம்மளை வீட்டுக்கு போக சொல்கிறத? அப்போ திரும்ப நம்ம நிற்கும் போது சகிச்சுக்கிட்டு இருக்கும்போது எழும்பி வீட்டுக்கு போ. உடனே நான் பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு, ஐயா என்னை யாரும் எழும்பி வீட்டுக்கு போக சொல்கிறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டுருங்களான்னு. அவர் உடனே, தம்பி போயிட்டு வாங்க, வீட்டுக்கு போயிட்டு வாங்க. ஆனால் அவருக்கு நாங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கணையும் எங்கள் நிலைமை எதுவுமே தெரியாது. வீடு வந்து ஒரு ஓலை குடிசை, மழை பெய்தா எல்லா தண்ணியும் உள்ளே இருக்கும். பெரிய முள்ளு காடு, இந்த காட்டுக்கு லாஸ்டில் தான் குடிசை வீடு. ஒற்றையடி பாதை, நாங்கள் நாங்கள் மட்டும்தான் போகிற ஒரு பாதை. அந்த வழியாக நான் உள்ளே போகிறேன். எங்கள் வீட்டிலேருந்து போஸ்ட்மேன் வரான். இப்போ என்னடா நம்ம வீட்டுக்கு போஸ்ட்மேன் வந்துட்டு போகிறான். எங்கள் அம்மா கையில் முப்பது ரூபா இருக்கு, மணி ஆர்டர் முப்பது ரூபா வந்திருக்கு. எனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா மூணு ரூபாய்க்கு நம்ம ஜெபம் பண்ணோம், இங்கே முப்பது ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கேட்டேன். அம்மா இது யாருக்கு, யார் அனுப்புன்னு கேட்டேன். நாங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் அம்மா நாங்கள் திருவொற்றியூரில் வேறு இடத்துல இருந்தோம்.
அப்போ பக்கத்தில் ஒரு வருஷம் வீட்டுக்குள்ளே சிக்கா படுத்து கிடந்திருக்காரு, யாருக்குமே தெரியாது. என் தங்கச்சி மாதிரி இந்த தாத்தாவை மூணு நாளாக காணுமேன்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அவர் ரொம்ப குளிர் ஜுரத்தில் ஆடிட்டு கிடக்கிறாரு. பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் டாக்டரை கொண்டு போய் அவருக்கு ஊசி போட்டு மருந்து போட்டு சுகமாகி அவர் ஊருக்கு போயிட்டார். மூணு வருஷமாக எந்த தொடர்பும் கிடையாது. நாங்கள் வேற ஊரே மாறி வந்துட்டோம். அந்த தாத்தா மூணு வருஷம் கழித்து அன்றைக்கு செய்த உதவிக்கு முப்பது ரூபாய் கரெக்ட் அட்ரஸ்க்கு அனுப்பியிருக்காரு. இதை எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்கு போ அப்படின்னு அதிகாரமாக அந்த குரலை சொல்லிச்சு. அதே குரல் மறுபடியும் என்னுடைய காதில், இதுவரைக்கும் என்னுடைய வழியை நீ அறியல, இனிமேல் அறிவாய்,
ஆமென்.
என் வழியை இனிமேல் அறிவாய். ரெண்டு முறை இந்த சவுண்டை கேட்டேன். நான் ஒன்றுமே பேசலை. நேராக உள்ளே போனேன். எனக்கு ரெண்டு பேண்ட்டு ரெண்டு ஷர்ட் இருந்துச்சு. அதை எடுத்து அந்த பையில வச்சேன். எடுத்து வெளியே வந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கே போகிறப்பா? நான் அம்மா மன்னிச்சுங்க, நான் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சாயங்காலம் மூணு ரூபாய் கிடைக்கும். நான் வெளியே போனால் கடவுளுக்கு முப்பது ரூபா தருவார். என்னை விட கடவுள் நடத்துவார். என்னை தயவு செய்து விட்டுருங்க. எங்கடா போறேன்னு எனக்கு தெரியாது. கர்த்தர் நடத்துவேன்னு சொல்றார், எனக்கு தெரியாது. நான் ஒன்று சொல்லிட்டேன்னு வருத்தப்பட்டு போறியான்னு. இல்லைம்மா, கடவுளை நடத்தலை நம்பி நான் போறேன். நான் வந்தேன் வெளியே பாஸ்டர் ராஜாட்ட சொல்றதுக்காக வந்தேன். எங்கள் அம்மா அந்த காசை கையில் வச்சுட்டு அழுதுட்டே வந்தாங்க. பாஸ்டர் ராஜையா சர்ச்சினுடைய வாசல்ல போய் நிற்கிறேன். ஒரு சைக்கிள் வேகமாக வந்து வந்து வந்துட்டு, அண்ணே இந்த ஊரில் தாமஸ் ராஜ்னு யாரா இருக்காங்களாண்ணே?
ஆ.
என்னப்பா, புரசவாக்கத்தில் சுந்தரையா இருக்காங்கல்ல, அவன் கையோட கூட்ட சொன்னாங்க. உடனே கூட்ட எனக்கு தேவனிடத்துல என்னால் விளங்க முடியல. எங்கள் அம்மா அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. ராஜா அப்படியே பார்த்து நிற்கிறாரு. என்னடா இவன் அங்கேருந்து புறப்பட்டு இங்கே வந்தான், அதுக்குள்ளே புரசவாக்கத்துலேருந்து சைக்கிளில் வந்து நிற்கிறான். அப்போ நான் புறப்படுறதுக்கு முன்னே அவன் புறப்பட்டு வந்துட்டான். அப்போது எனக்கும் அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை, அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னாங்க. பாஸ்டரும் ஜெபம் பண்ணார். சைக்கிள் ஏறி நான் பா சுந்தரம் போனேன்.